குரங்கு தட்டா இது பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்குது. இது இருக்கிற இடம் வாணியம்பாடி. ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அந்த குரங்கு தட்டா குதிரையில் மாட்டி ஓட்டுற வீடியோவே போட்டிருக்கேன். நல்லா வந்து கண்டிஷனில் இருக்குது, எந்த ஒரு வேலையும் இல்லை. நல்லா பாருங்க, பெரிய குதிரையிலே இப்போ மாட்டியே ஓட்டலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு 58-60 இன்ச்சு இருக்கும் அந்த குதிரை. அந்த குதிரையிலே போகிறாங்க. பார்க்கறதுக்கு நல்லா ஒரு லுக்காக அழகாக இருக்குது. நல்ல ஒரு கண்டிஷனில் உள்ள ஒரு குரங்கு தட்டா. இருக்கிற இடம் வாணியம்பாடி. இதனுடைய விலை அவங்க சொல்கிறது 35,000. உங்களுக்கு தேவைப்பட்டால் நேரில் போய் வண்டியை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்ன பின்ன அனுசரித்து விலை பேசி எடுத்துகிட்டு வாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா.